ராஜஸ்தானில் ஒரே நபருக்கு 7 வாக்காளர் அடையாள அட்டைகள் கொடுக்கப்பட்டுள்ளது பேசுபொருளாக மாறியுள்ளது. என்ன நடந்தது, பின்னணி என்ன, விரிவாக பார்க்கலாம். வாக்காளர் பட்டியலில் உள்ள பிழைகளை நீக்கி தகுதியான புதிய வாக்காளர்களை சேர்க்கும் பணியை தேர்தல் ஆணையம் நாடு முழுவதும் தொடங்கியுள்ளது. கடந்த 20 ஆண்டுகளில் மக்கள் வேலை, கல்வி உள்ளிட்ட காரணங்களால் இடமாற்றம் செய்ததால் ஒரே நபர் பெயர் பல தொகுதிகளில் இடம்பெற்றிருக்கும் வாய்ப்பு உள்ளது என கூறும் தேர்தல் ஆணையம், இறந்த வாக்காளர்கள் பெயர்கள் தொடர்ந்து பட்டியலில் இருந்து வருவது போலி வாக்குகளிடப்படும் சூழலை உருவாக்கும் என்று கூறி இந்த சிறப்பு திருத்த நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. இந்த நிலையில்தான் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி வாக்கு திருட்டு நடப்பதாக குற்றம் சாட்டி அதற்கான பகீர் ஆதாரங்களையும் வெளியிட்டு வருகிறார். குறிப்பாக நாடு முழுவதும் போலி வாக்காளர்கள் அதிகரித்துள்ளதாகவும் ஒரே வீட்டில் 500 வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர் என்பன போன்ற பல குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக முன்வைத்து வருகிறார். ஹரியானாவில் மிகப்பெரிய அளவில் வாக்கு திருட்டு நடந்துள்ளதாகவும் இதன் காரணமாகவே காங்கிரஸ் ஆட்சி அமைக்க முடியாமல் போனதாகவும் தெரிவித்திருந்தார். மேலும் நாடு முழுக்க வாக்கு திருட்டு நடைபெறுகிறதோ என்ற சந்தேகம் இருப்பதாகவும் குற்றம் சாட்டி வருகிறார். ஏற்கனவே வாக்காளர் அடையாள அட்டையில் பிரேசில் நாட்டைச் சேர்ந்த மாடல் பெண்ணின் புகைப்படங்கள் பல இந்திய வாக்காளர் அடையாள அட்டையில் இருப்பதை ராகுல்காந்தி சுட்டிக்காட்டியிருந்தது நாடு முழுவதும் பேசுபொருளாகியிருந்த நிலையில் தற்போது ஒரே நபருக்கு 7 வாக்காளர் அடையாள அட்டை விநியோகிக்கப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. காங்கிரஸ் கட்சி தனது சமூக ஊடக பக்கத்தில் ராஜஸ்தானில் நடந்ததாக கூறப்படும் ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டு பாஜக மீதும் தேர்தல் ஆணையத்தின் மீதும் மீண்டும் வாக்கு திருட்டு குறித்த கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளது. ராஜஸ்தானைச் சேர்ந்த மேக்ராஜ் பட்வா என்பவரின் வீட்டிற்கு தேர்தல் ஆணையத்தால் 7 வாக்காளர் அடையாள அட்டைகள் அனுப்பப்பட்டுள்ளன. இந்த 7 அட்டைகளிலும் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டையின் எண்கள் வெவ்வேறாக இருக்கின்றன. மேக்ராஜ் பட்வா ஒரே ஒரு வாக்காளர் அடையாள அட்டைக்கு மட்டுமே விண்ணப்பித்திருந்த நிலையில் தேர்தல் ஆணையத்தின் இந்த குறும்புத்தனம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளதாக காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. இந்த நிகழ்வின் மூலம் நரேந்திர மோடியும் தேர்தல் ஆணையமும் ஒட்டுமொத்த தேர்தல் அமைப்பையும் கடத்திவிட்டனர் என்று காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. ஒரே நபரின் பெயரில் பல தனிப்பட்ட EPIC எண்கள் உருவாக்கப்படுவது என்பது தேர்தலில் முறைகேடாக பல வாக்குகளை பதிவு செய்ய வழிவகுக்கும் என்று காங்கிரஸ் கட்சி தனது குற்றச்சாட்டுகளின் மூலம் தொடர்ந்து சுட்டிக்காட்டி வருவது குறிப்பிடத்தக்கது.